Hello guys, welcome to நம்ம பசங்க சேனல். நம்ம இன்னைக்கு எங்கே போக போகிறோன்னா,
ஏய் எங்கடா போறீங்க? இருங்கடா, என்னை விட்டு போறீங்க. நான் இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறதே மறந்துடுறீங்கடா நீங்க.
எதுக்குடா நீ வந்த இப்போ?
ஏன் நான் வரக்கூடாதா?
எதுக்கு வந்த?
நான் வரக்கூடாதா?
நீ ஏன்டா வர? ஏன்னா ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்ற, கேட்டா வீட்டில் பேசுற.
வரக்கூடாதுன்னா சரி ஓகேடா. ஏய் தூங்கிட்டேன்டா, தூங்கிட்டேன்டா.
போன் அடிக்கும்போது யார்கிட்ட பேசி அண்ணே அனதர் கால் தான் வந்துச்சு, தூங்கலாம்ல.
இப்பதான்டா எந்திரிச்சு குளிச்சுட்டு பாரு, பொட்டெல்லாம் வச்சிருக்கேன் பாரு. ஏய் நிஜமாவே தூங்கிட்டு இருந்தேன்டா.
ஆ சொல்றா, நீ சொல்றா, நீ சொல்லு,
இல்ல இந்த காலை
அட
நான் கேட்கணும்.
விட்டு இந்த காலை விட்டு.
இரு இரு, இப்ப பேசிட்டு இருந்த வந்துட்டு கார்த்தி எனக்கு கால் பண்ணாரு, பேசிட்டு இருந்தேன்டா. ஆ
நான் கால் பண்ணும்போது
இல்ல எனக்கு என்ன ஒரு டவுட்னா, நீயும் அவரும் இல்ல நீயும் அவரும் புருஷன் பொண்டாட்டிங்களா சொல்லு?
அதான்டா நீ கால் பண்ண வந்தேன்டா.
சொல்லு.
புருஷன் பொண்டாட்டி கூட அவ்வளோ நேரம் பேசாது.
எப்போ எப்போ அதான் எப்ப கேட்டாலும் கார்த்தியனே கார்த்தியனே.
என்னடா அவர் வந்துட்டு இது அவர் தேக்க போயிருக்கேன்னாரு. அதான் தம்பி உனக்கு ஏதாவது வேணுமா தம்பி, நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரா. ஆ என்ன அதுக்காண்டி ஒரு ஜீவன் விட்டுட்டு ஓடிடுறீங்களா?
நம்பாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் இங்க ஒரு பையனை வச்சுக்கிறான். ஆண்டி வச்சுக்கிறது கூட யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பையனை அதுவும் ஒரு அண்ணனை வச்சுக்கிறான். அதை நல்லா பார்த்துங்க. பேர்ல அவர் பேரு
யார் பேரா?
அது பேர் என்ன?
வச்சுக்கிறியா? அவர் பேரு
டேய் நீ அவனுக்கு கிளப்பி விடாதடா. டேய் கார்த்தியன்டா, அவரு
ஏய் இப்பதானே உனக்கு சொன்ன நீ.
ஆ அவர் பேரு அண்ணன்லாம் கிடையாது, அங்கிள்.
அண்ணன்டா, அண்ணன்டா.
அவரை தான் வச்சுன்னுக்கிறான்.
சரி சரி இரு. நீ சிங்கப்பூர் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
3 வருஷம் ஆச்சுடா.
சிங்கப்பூர் வந்து 3 வருஷம் ஆச்சு.
ஆ
3 வருஷங்கள்ல சரக்கு பொம்பளை எந்த கெட்ட பழக்கமே இல்லாம எப்படி இருக்க நீ சொல்லு.
அதெல்லாம் இவன் ஒர்த்து கிடையாது. நீ சரக்கு கூட விட்டுரு, பொம்பளை எல்லாம் ஒர்த்து கிடையாது.
ஏன்
அதை விட நான் ஒத்துக்கிறேன்.
சரியா?
ஏன்னா என் கூட இருக்கிற ஜீவன்கள்லாம் அப்படிடா.
ஏய் நீ எங்களையா சேர்க்கிற?
ஆ என் கூட இருக்கிற ஜீவன்கள்லாம் அப்படி.
ஏன்னா எங்களை தனி நாங்க இப்பதான் வந்தோம், நீ வந்து 3 வருஷம் ஆச்சு.
ஏ நீ வந்து இப்பதான் ஆகுது. இவன் வந்து கிட்டத்தட்ட எத்தனை 2 வருஷம்
அது ஒரு வருஷம் உனக்கு
நான் ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. ஆ ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம்.
ஆ
ஆமா சொல்லு.
அதான்டா அதுக்கு முன்னாடி 2 வருஷம் என்ன சாப்பிட்றது, தூங்குறது, படுக்கிறது, வேலைக்கு போறது, இதான்டா.
அதுக்கு முன்னாடி 2 வருஷம் என்ன பண்ண, எப்படி இருந்த, யாரு கூட?
ஏய்
நீ தான் இப்ப சொன்ன.
அண்ணன் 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 சொல்லு.
அவன் உன்னை கேட்கறான்.
ஐயா இப்ப நீ தான் சொன்ன நீ.
அண்ணன் அண்ணன்.
அண்ணெல்லாம் அண்ணெல்லாம் இல்லடா.
அவன் சொல்லிட்டா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் அவன் இது பண்ணல, அவன் சொல்லிட்டான் அண்ணன்லாம் இல்லையா,
அண்ணன் அப்ப அண்ணன் இல்ல, அப்ப அண்ணன்
ஏய்
அங்கிள் தானா.
சொன்னாங்க, இப்ப வந்து அண்ணன்
ஏய் எங்கடா போறீங்க? ஏன் போகண்டா?
டேய் வாடா, அமைதியா வாடா. எங்க போறேன், ஏன் போகும்போதே எங்க போறேன், ஏன் போறேன்னு, எதுக்கு போறேன்னு கேட்டு கேட்டு நேரம் தானே இருப்பியா?
வா போறதானே வார வா போற இடம் தெரியும்.
ஆ
ஆ கடை போமா இங்கே கேண்டீனு.
கேன்டீனா?
ஆ
என்ன கேன்டீனா?
கடை என்னண்டா?
போகலாம்டா, அங்கே தான்டா நாங்களே போயின்னுக்குறோம். உன்னை கூப்பிடக்கூடாதுன்னு தான் நாங்கள் உங்ககிட்ட சொல்லாமையே போயின்னுக்குறோம்.
ஏன்
நானே
ஆமா, நீ வந்தனா அங்க நீ அங்க வந்தனா என்ன பண்ண போற? ஒன்றும் பண்ண மாட்டே. ஃபோன் எடுப்ப, அப்படியே நோண்டுவேன், கார்த்தி நாங்கள் மெசேஜ் போட்டு அமைதியா இருப்ப. வேற ஏதாவது பண்ண போறியா சொல்லு?
சொல்லு.
வேற என்ன பண்ணணும் அங்க? அங்க போய் என்னடா பண்ண முடியும்?
ஏன்னா பேசு, எங்க மனுஷங்கிட்ட பேசுறா,
டான்ஸ் ஆட முடியும்? மனுஷன்
எங்க கிட்ட பேசு.
மனுஷன் கூட பேசி பழகுடா.
மனுஷன் நீ இருக்கியாதான்டா, நான் இல்லை என்ன சொல்லடா.
நாங்களும் இருக்கிறோம்லடா. ஆ
நீங்களும் மாதிரி ஏதாவது பேசணும்டா.
டேய் நாங்க பேசின்னு தான்டா இருக்கிறோம், நீ தான்டா ஃபோன் எத்தனை எப்போ
இப்படியே பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க. என்ன ஏதோ ஏதோ வித்தியாசமா மனுஷனை பார்க்காத மாதிரி என்னை பார்ப்பீங்க. எப்படி உட்காந்துட்டு.
வேற ஒன்னியா
ஆ
நீ பண்றது எப்படி, அதனால அப்படி பாக்குறான்.
நீ பண்றது எப்படிடா? ஏன்னா நீ பொண்ணு இவனாலும் சரி பரவாயில்ல, அவன் லவ் பண்றான், சின்ன பையன் லவ் பண்றான், அதனால அவனுக்கு தெரியாது. உனக்கு என்ன வயசாகுது?
ஏ அவனுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சேடா லவ். ஏ என்னடா மறுபடியுமா?
எருமாடு வயசாகுதுல்ல, எதுக்கு நீ
மறுபடியுமா எங்கேண்ணா
அது ஆச்சுதான் வந்து அதை பத்தி ஏன் பேசிக்கிட்டு இருப்ப?
மறுபடியுமாடா? என்னடா மறுபடியும் லவ்வா?
இல்லண்ணே.
இப்ப நீ என்னவா இருந்தா நீ என்ன பண்ண போற? சேர்த்து வைக்க போறியா?
சேர்த்து வைப்பேன்டா. என்னடா நண்பனோட காதல் நம்ம காதல் மாதிரிடா. சீ
அப்பா நல்லா இருப்பீங்க நீங்க. யாரையும் எதுவும் சேர்த்து வைக்க வேண்டாம்
நம்ம காதல் மாதிரி
உன் காதலா?
சரிங்களா?
இல்லடா, நம்ம காதல் தான்டா நான் சொன்னேன். ஏ என் காதல் நான் சொன்னேன்.
இல்ல இல்ல, நீ யாருக்காக வேணாலும் வச்சுக்க, என் காதல் இல்ல அது.
உன்னை ஏய் இவனை நம்பி சத்தியமா இவனை நம்பி மட்டும் அந்த பொண்ணே கண்ணில் காட்டுறத.
நான்லாம் யாரையுமே நம்ப மாட்டேனே.
ஏன்டா நான் எத்தனை பேர்த்துக்குடா நான் லவ் பிரிச்சு விட்டுருக்கேன்?
நீ லவ் பிரிச்சு இல்லப்பா,
சொல்றா சொல்ல.
அது கூடவே இல்ல.
நீ என்கிட்டயே லவ் சொல்றேன்னு வாடா. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம் கேட்டவன்டா இவன்.
ஆ ஆமா, நான் என்னைக்குடா கேட்டேன்?
அன்னைக்கு அன்னைக்கு கேட்டிருந்த, நானும் தான் இருந்தேன்.
கேளு, எல்லாரும் முன்னாடி தான் கேட்ட. நீ
எப்போ கேட்டேன்?
அன்னைக்கு தான் கேட்டேன்.
என்ன கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ என்ன கல்யாணம் பண்ணி நீ என்ன பண்ண போற?
அன்னைக்கு என்ன?
உன்னை கல்யாணம் பண்ணி நான் என்னடா பண்ண போறேன்? அதான் நானும் கேட்கறேன். நான் என்னடா கேட்டேன்?
அப்புறம் எதுக்குடா என்ன லவ் பண்றேன்னு கேட்ட?
எப்போ
அவன் கேள்ற கேட்டானா இல்லையா?
ஆமா, அன்னைக்கு கேட்டல நீ.
நான் கேட்டது வந்துட்டு நீ லவ் பண்றியான்னு கேட்டேன்.
அப்படி
நீ
நீ என்ன லவ்
கேட்கல,
என்
பண்றியான்னு நான் கேட்கல.
நான் உன்னை
டேய் அப்படி கேட்கல, நீயும் நானும் கல்யாணம்
நீ லவ் பண்றியா அப்படின்னு கேட்டேன் நான்.
லவ் பண்ணவான்னு கேட்டேன்.
பண்ணிக்கலாமா, நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குறான். நான் வேணா ஃபாரின்ல போயிட்டு நான் தாய்லாந்து போய் பொண்ணா மாட்டு வரேன் அப்படின்றான்.
சரி சரிடா சரிடா. ஏ ஏ ஆதாரம் ஆதாரம் என்ன
ஆதாரம் தோக்குறானே இவன் கேமராமேனு,
நான் இருக்கேன்.
மனுஷன் பேச்ச யாருமே நம்ப முடியாதுடா. இப்ப
சரி, வேற
கேமராமேனு இருக்கிறானே,
என்ன அந்த காலத்துல உள்ளவங்க
யாரு?
உன் நண்பன்பா, உன் நண்பன்
தானே
நண்பன்,
இருக்கிறான்ல,
கேமராமேன்.
நண்பன்.
நண்பன் கேளு, நண்பனை கேளு.
சரி, எங்களை விட உங்க நண்பனை கேளு நீ.
நன்மை
நீ தானே நண்பா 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 நண்பா
நண்பா வா நண்பா.
நன்மை பிஸியா இருக்கான்டா. நண்பன்ட்டெல்லாம் கேட்க முடியாது.
நண்பனை கேட்டுக்கோ, எதா இருந்தாலும்
உன்ன மாதிரி என்ன வெட்டி
நீ என்ன பேச்சு
நண்பனை கேட்டுக்கோ.
போயிடலாம் நன்மை.
கேட்கிற? அப்புறம்
உன்ன மாதிரி என்ன வெட்டி போயிடலாம் நன்மை. நன்மை பிஸிடா, வெரி பிஸி நன்மை.
யாரு நண்பனா? சரிப்பா, சரி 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 சரி. யார் நாங்க தான் வெட்டி பையன், நான் எங்களை மாதிரி வெட்டி பையன் இல்லைல்ல.
நாங்க சொன்னா நீ கேட்க மாட்டீங்க, ஆனா நீ தான் சொன்னது.
ஆமா, நீங்க வெட்டி போயில தானடா. ஆ
இன்னொரு புருஷன் ஒருத்தங்கிறான் அவன். ஆமா, கலைக்கு மொத்தம் மூணு புருஷன், மூணு புருஷங்கிறான்.
ஆ.
மூணு புருஷன்ல ஒருத்தன் வந்து ரெண்டு பேர் மேல இருக்கிறானுங்க.
மேல
இவன் எங்க கூட வந்துட்டான், முதல் புருஷன் கூட வந்துட்டான். சரிங்களா? இதுதான் உண்மை.
யார் இன்னும் ரெண்டு பேர் யாரா? இன்னும் ரெண்டு பேர் யாரா? எனக்கே தெரியலடா.
சரவணா விஸ்வானந்தன் அவன்.
ஏ ஏ அட விஸ்வா, எல்லாம் நன்மையடா.
நண்பன். ஏய் ஆமா, நண்பன்
நன்மையை கூட இப்படி
ஃப்ரெண்ட்ஸ், இவனை
தான்.
இது நன்மையை மேல இப்படி தோல்ல கை
மட்டும் நம்பாதீங்க. இதை பாருங்க, இதை பாருங்க,
நாங்க எதுவும் சொல்லல, நண்பன் தான் சொன்னான்.
இரு. நன்மை மேல இரு இரு.
இதுதான் பிடிக்க மாட்டேங்குது, இதுதான் பிடிக்க மாட்டேங்குது.
இப்ப எதுக்கு நீ?
நன்மையை மேல இப்படி தோல்ல கை போடக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது.
டேய் நீ போ, நீ போடு, போட வேணாம்னு சொல்ல. இதோ போ, இப்படிப்பா,
அதான் நார்மலா வா.
அப்புறம் என்ன இப்படிதானே போட்டு வரேன்.
இப்படி இப்படிதான் போடக்கூடாது. இவனுக்கு அவங்க அப்பா கிட்ட, அப்பா ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன், இவனுக்கு மட்டும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைங்க, இல்லைன்னா
சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைங்கப்பா.
டேய் சரி, கடைக்கிட்ட வந்துட்டோம்.
பாத்துங்க.
என்னென்ன சாப்பிட போறீங்க சொல்லுங்க எனக்கு. நீ என்ன சாப்பிட போற? நீ என்ன சாப்பிட போற?
எனக்கா?
ஆ
ஒரு டீ
எனக்கு ஒரு கூலிங்கா
கூலிங்கெல்லாம் ஐஸ்கிரீமா?
ஐஸ்கிரீம் வேணாம் கொஞ்சம்.
ஆ அப்புறம் என்ன வேணும்?
ஐஸ்கிரீம் நைட் சாப்பிடாதானே.
சரி சரி, கடை வந்துருச்சு.
ஏய்
நான் போயிட்டு இது ஆர்டர் பண்ண போகிறேன்டா, Fried rice.
என்ன ஆர்டர் பண்ண போற? Fried rice.
ஆ
டேய் இப்போ தாண்டா ஞாபகம் வருது, நீ இது சாப்பிடுவிடா, கொத்து பரோட்டா தாண்டா இவன் சாப்பிடுவான்.
கொத்து பரோட்டா.
இப்போ மாறிட்டேன்டா, கொத்து பரோட்டாலாம்.
அப்பா அது நல்லா பாத்துங்க, அவன் கொத்து பரோட்டா தான் பேசுவான்.
ஏய், என்னடா என்ன கூட போயிட்டீங்க?
என்னடா டேய், நீ இப்ப எங்க போனே தெரியாது.
ஏடா என்ன கூட எங்கடா போட்டீங்க?
உன்னை ஆளே காணல. நாங்க தேடி பார்த்தோம், உன்னை ஆளை காணோம்.
நான் எங்கேயோ போயிட்டா அப்படியே போன் கால் எதுவும் பண்ண மாட்டீங்க, அப்படியே போயிடுவீங்க.
டேய் யார்கிட்டயும் இது இல்லடா, நெட் இல்லடா.
என்னடா நெட்டு இல்ல அது இல்லை, ஏன்டா என்ன கூட போயிட்டீங்க பாத்தியா?
இல்ல, அந்த ஒய்ஃபை கனெக்ட் ஆகல.
போடா,
அது கலையை கேளு, கலை தான் எங்களை கூட்டின்னு வந்தான்.
எங்களை கூட்டி போனது கலையனு தான்.
ஒண்ணு நான் தான் கூட்டிட்டு வந்தேன். உங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே தெரியாதுல்லடா. டீ குடிக்க பொண்ணு யாரா கூப்பிட்டது?
கால் பண்ணணுமா இல்லையா?
யாருமே கூப்பிடலையே இப்போ உன்னை.
யாருமே கூப்பிடலையே உன்னைய.
நம்ம பசங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களுக்கு டெய்லி நாங்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.